Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். என் பெயர் மணியன். எனக்கு தற்போதைய வயது 92க்கு சற்று அதிகம். நான் பிறந்தது கடலூரில் என்றாலும் வளர்ந்தது தென்னார்காடு மாவட்டத்தில் உள்ள உளுந்தூர்பேட்டை என்ற ஊர். எங்கள் தகப்பனார் நாராயணையர், அவர் கடலூரில் மணிலாக்கோட்டை வியாபாரம் பண்ணி கொண்டிருந்தார். பிறகு அங்கு போட்டிகள் அதிகமாகவே உளுந்தூர்பேட்டைக்கு மாறினார். 1935 உளுந்தூர்பேட்டைக்கு வந்ததாக தெரிகிறது. நான் பிறந்தது 1933. எனக்கு 2 வயதாகும்போது தான் உளுந்தூர்பேட்டைக்கு வந்து விட்டேன். அங்கு பக்கத்து ஊரிலிருந்து மணிலா கோட்டைகளை வாங்கி சென்னைக்கு அனுப்பி அங்கிருந்து அவர் எக்ஸ்போர்ட் பண்ணி கொண்டிருந்தார். வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணி கொண்டிருந்தார். நாங்கள் 8 பேர். எங்கள் தகப்பனாருக்கு குழந்தைகள் 8 பேர். அது ஒரு சகோதரி, பாக்கி 7 பேர் என்னுடைய தம்பிகள். நான் தான் துரதிருஷ்டவசமாக நான் மூத்தவனாக போய்விட்டேன். அதனால் அதிகமான பொறுப்புகள், அதனால் துரதிருஷ்டவசமானது என்று சொல்கிறேன். குடும்பத்தை கட்டி காக்க வேண்டிய பொறுப்பு, அணைத்து செல்ல வேண்டிய பொறுப்பு எல்லாம் இருக்கிறது. நான் அங்கே உள்ள உளுந்தூர்பேட்டையில் உள்ள பஞ்சாயத்து பள்ளியில் தான் படித்தேன். 4ஆம் வகுப்பு வரையில் உளுந்தூர்பேட்டையில் படித்தேன். அதற்கு பிறகு 42இல் எல்லாரும் சென்னையை விட்டு போய்கொண்டு இருக்கிறார்கள், வெளியேறி கொண்டிருக்கிறார்கள் புத்த மயத்தினால். நான் சென்னைக்கு வந்து கொண்டிருக்கிறேன். சென்னையில் 42இலிருந்து திருவல்லிக்கேணியில் உள்ள இந்து உயர்நிலைப் பள்ளியில் படித்தேன். அங்குதான் 5வது வகுப்பிலிருந்து 9ஆம் வகுப்பு வரை அங்கே தான் படித்தேன். அதுக்கு பிறகு 1946இல் என் தகப்பனார் சென்னைக்கே வந்து விட்டார். சென்னையில் அவருடைய சகோதரர் தோல் வர்த்தகம் பண்ணி கொண்டிருந்தார். அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகவே அவருக்கு துணை செய்வதற்காக 1946இல் என் தாயும் தந்தையும் சென்னைக்கு குடிபெயர்ந்தனர். அப்பொழுது நாங்கள் அவர்களோடு வசிக்கப் போய்விட்டோம். அதுவரையில் எங்கள் பாட்டியும் மாமாவிடம் கூட இருந்து நாங்கள் திருவல்லிக்கேணியில் படித்து வந்தோம். 1946இல் பெரியமேட்டில் நாங்கள் எங்கள் தகப்பனாருடைய வியாபார ஸ்தலத்திலேயே குடியிருந்தோம். அங்கிருந்து இது இந்து ஹைஸ்கூல் திருவல்லிக்கேணிக்கு நடந்து தான் போவோம்.
சிந்தாதிரிப்பேட்டை வழியாக போய் அங்கிருந்து கவர்மெண்ட் எஸ்டேட்டுக்குள் புகுந்து பெரிய தெருக்குள் நுழைந்து விடுவோம். போவதற்கு அரை மணி நேரம் ஆகும். அப்படியெல்லாம் நடந்து தான் பள்ளிக்கூடம் போய் கொண்டிருந்தோம். அப்பொழுது ரிப்பன் பில்டிங்ஸிலிருந்து கேசினோ தியேட்டர் வரையில் ஒரு ட்ராம் ஒன்று போகும். அரையணா கொடுப்பார்கள். ஆனால் நாங்கள் அரையணா ட்ராமில் போக மாட்டோம். அங்கே உள்ள கடையில் ஏதாவது கமரக்கட்டு வாங்கி சாப்பிட்டு விடுவோம், அவ்வளோதான். 49இல் தகப்பனார் கோடம்பாக்கத்தில் ஒரு வீடு வாங்கினார். அதனால் கோடம்பாக்கத்துக்கு மாறினோம். பிறகு 49ஆம் வருஷம் நான் ராமகிருஷ்ணா பள்ளி வடக்கு உஸ்மான் ரோடில், நார்த் உஸ்மான் ரோடு பிரான்ச், அதில் படித்தேன். 1950இல் என்னுடைய பள்ளி வகுப்பு முடிந்தது. அப்பொழுதெல்லாம் சிறு வயதிலிருந்து எனக்கு திக்குவாய் ரொம்ப அதிகமாக இருந்தது. பேசுவது என்பது ரொம்ப கஷ்டம். ஒரு வாய் திறந்தால் வாய் வார்த்தை வராது. அதனால் ஒரு தாழ்வு மனப்பான்மை, பிறரிடம் பேசுவதில் ஒரு தயக்கம், இவ்வளவும் எனக்கு இருந்து கொண்டிருந்தது. அதனால் ஒதுங்கியே வாழ்ந்து கொண்டிருந்தேன். பள்ளிக்கூட படிப்புக்கு பிறகு கல்லூரிக்கு போகாததற்கு அதுதான் முதன்மையான காரணம் என்று நான் இன்று சொல்லுவேன். பிறகு கல்லூரிகளுக்கு போகவில்லை, உயர்ந்த படிப்பு படிக்கவில்லை என்ற ஆதங்கம் பிற்காலத்தில் ஏற்பட்டது. இதோ எல்லாம் நன்மைக்கே, இறைவனுடைய செயல் யார் அறிவார். ஆனால் எனக்கு என்னிடம் அதிகமாக இருந்த தெக்குவாய் எப்படி போயிற்று என்பதே எனக்கு தெரியாது. நான் 1958 வரை என் தகப்பனார் ஆஃபீஸில் வேலை பார்த்தேன். எனக்கு அப்போது 30 ரூபா சம்பளம். நான் முதல் முதலில் பார்த்த தொழில் ஆஃபீஸ் பாய் வேலை. வரவர்களுக்கு காப்பி வாங்கி கொடுப்பதும் தபால் ஆஃபீஸுக்கு போயிட்டு வருவதும் இப்படித்தான் எனக்கு வேலை. ஆனால் அந்த சமயத்தில் அந்த கம்பெனியில் இருந்த மற்றவர்களிடமிருந்து நான் தொழிலை கற்றுக்கொண்டேன். அது மிக மிக அவசியமாக எனக்கு பட்டது. தோலை பார்க்கிறது, தோலை பார்த்தல், தரம் பிரித்தல், அது எப்படியெல்லாம் விற்கிறார்கள், அதனுடைய சுழுவு முறைகளை எல்லாம் கற்றுக்கொண்டேன். 1958இல் நான் என்னுடைய தொழிலை தொடங்கினேன். என்னுடைய பெயரிலேயே முதல் முதல் 1958இல் ஏற்றுமதி தொழிலை தொடங்கினேன். அதுதான் என் வாழ்க்கையில் பெரிய திருப்பம். 1958இலிருந்து 2020 வரையில் நான் கம்பெனிக்கு போய் கொண்டிருந்தேன். இன்றும் என்னுடைய கம்பெனி நடக்கிறது. 1958இல் நான் தொழில் தொடங்கின போது என் தகப்பனாருடைய ஆஃபீஸுக்கு பக்கத்திலேயே 3வது இடமே ஒன்று விலைக்கு வந்தது. என் தகப்பனார் வாங்கி வைத்திருந்தார். அதில் நான் அங்கே தான் நான் தொழில் ஆரம்பித்தேன். பூரா ஏற்றுமதி தொழிலானதால் 62, 63இல் நான் வெளிநாட்டுக்கு முதல் முறையாக போக ஆரம்பித்தேன். 63இலிருந்து தொடர்ச்சியாக ஒரு 40 வருஷம் நான் வருஷத்துக்கு 2 முறை அயல் நாடுகளுக்கு போய்விட்டு வருவேன். வருஷ ஆரம்பத்தில் ஏப்ரல் மாதத்தில் ஒரு தரமும் செப்டம்பர் மாதத்தில் ஒரு தரமும் ஐரோப்பிய கண்டங்களுக்கு போய் வருவது என்பது வழக்கமாக போய்விட்டது. அப்படி ஒரு ஒரு அவசர கால வாழ்க்கை, நேரமே இருக்காது. மாதாவரத்தில் என்னுடைய தொழிற்சாலை இருந்தது. காலையில் 7 மணிக்கு கிளம்பி நான் வீட்டுக்கு வருவதற்கு இரவு 8 மணி ஆகிவிடும். 8 மணிக்கு பிறகு வீட்டில் உட்கார்ந்து நான் என்னுடைய தபால் எழுதுவது, தந்தி கொடுப்பது போன்ற மற்ற அஃபிஷியல் ஒர்க்கெல்லாம் பண்ணுவதற்கு இரவு 11 மணி ஆகிவிடும். என் தகப்பனார் கூட கோபித்துக் கொள்வார், 11 மணியில் தூங்காமல் என்னடா பண்ணி கொண்டிருக்கிறாய் என்று. அப்படி அப்படி ஒரு உழைப்பு அந்த வியாபாரத்துக்கு தேவைப்பட்டது. அதில் என்னுடைய பெருமளவு வெற்றி அதனுடைய காரணமாக அமைந்தது. எனது தகப்பனாரிடமிருந்து நான் கற்றுக்கொண்டவை நாணயம், உண்மை, நேர்மை, சத்தியம் தவறாமை, கொடுத்த வாக்கை காப்பாற்றுதல், இவையெல்லாம் அவருடைய கொள்கைகள். அந்த கொள்கைகள் இன்றளவும் என்னால் பிற்படுத்தப்பட்டு அதை நான் உள்வாங்கி அதை என்னுடைய வாழ்நெறியாக்கி நான் வாழ்ந்து கொண்டிருப்பதால் நானும் இன்றளவு ஓரளவு சந்தோஷத்தோடு வாழ்கிறேன். இது என்னுடைய தொழில்முறை வாழ்க்கையை நான் இதுவரையில் பங்கு கொண்டிருக்கிறேன். என்னுடைய தனிப்பட்ட நபர் வாழ்க்கையை நான் சொல்லுகிறேன். 1960இல் எனக்கு திருமணம் ஆயிற்று. என்னுடைய மனைவி பெயர் பிரேமா. அவர்கள் 1938இல் பிறந்தவர்கள். எனக்கும் அவர்களுக்கும் 5 வயது வித்தியாசம். என்னுடைய காரியங்களை எல்லாம் கை கொடுத்தாள், உறுதுணையாக நின்றாள். எனக்கு 17 வருடம் திருமணமாகி 17 வருடம் கழித்து ஒரு பெண் பிறந்தாள். அவள் பெயர் பாலா. அகமதாபாத்தில் முத்ரா இன்ஸ்டிடியூட் ஆஃப் அட்மினிஸ்ட்ரேஷனில் MBA பண்ணா. MBA பண்ணிவிட்டு அவள் இப்போ ஒரு அட்வர்டைஸிங் கம்பெனி ஒன்று நடத்தின்னு இருக்கா. சென்னை சூப்பர் கிங்ஸு இதெல்லாம் அவளால் ப்ரமோட் பண்ணப்பட்டாதான். அவளுக்கு திருமணமாகிவிட்டது. அவளுக்கு ஒரு குழந்தை.
பக்கத்தில் என்னுடைய நான் வசிக்கும் திருவான்மியூரில் அவள் அங்கே இருக்கிறாள் என்பதற்காகவே நான் திருவான்மியூருக்கு வந்திருக்கிறேன். இது என்னுடைய சொந்த வாழ்க்கை. நான் இங்கே அதீதமான வேலை பளு எனக்கு இருந்தது. அதனால் என்னால் ஒன்றும் பெரிய அளவிற்கு குடும்பத்தோடு ஒட்டி வாழ முடியாத ஒரு நிலை தான் இருந்தது. அது எல்லாரும் நினைப்பது போல ஒரு கேளிக்கைகளுக்கெல்லாம் நேரமில்லை எனக்கு. அதிர்ஷ்டவசமாக எனக்கு சில பெரியவர்களுடைய ஆன்மீக தொடர்புகள் கிடைத்தன. 1950இலிருந்தே எனக்கு நல்ல தொடர்புகள். கீவா ஜெகநாதன் என்பவர் கலைமகள் ஆசிரியர். அவரோடு எதிர்பாராத விதமாக ஒரு பாடலுக்கு பொருள் யார் பாடினது என்று கேட்க அவரிடம் என்னுடைய நண்பர் ஒருவர் அழைத்து போனார். அதிலிருந்து அவருடைய 38 வருட காலம் அவரோடு தொடர்பு நீடித்தது. அவருடைய அதன் பயனாக என்னுடைய வாழ்க்கையில் பெரிய அமைதி பூங்காவாக இருந்தது. ஆன்மீக உணர்வுகள் என்னை வழி நடத்தின என்றுதான் சொல்ல வேண்டும். 2020 கொரோனாவுக்கு பிறகு என்னுடைய தொழில்முறை போக்குவரத்துகளை கொஞ்சம் நெறித்து கொண்டேன். ஒன்றும் பெரிய அளவுக்கு நான் போவதில்லை. அப்பொழுதே எனக்கு வயது நிறைய ஆகிவிட்டது. கிட்டத்தட்ட 5 வருஷம் இருந்தால் 88, 89ஆவது ஆண்டில் நான் நிறுத்தினேன். அதுவரையில் நான் காலையில் ஆஃபீஸுக்கு போய்விட்டு சாயந்தரம் தான் வந்து கொண்டிருப்பேன். வயது என்பது ஒரு அளவுகோல், அவ்வளவுதானே ஒழிய அது மனமாற்றத்தில், என்னுடைய உடல் மாற்றத்திலோ மனமாற்றத்திலோ என்னை எந்த விதத்திலும் அது பாதிக்கவில்லை. நான் இன்று கூட பல வேலைகளை நான் செய்கிறேன். காலை 4 மணிக்கெல்லாம் நான் எழுந்து விடுகிறேன். 1 மணி நேரம் உடற்பயிற்சி செய்கிறேன், யோகா செய்கிறேன், பிராணாயாமா செய்கிறேன். எல்லாம் செய்துவிட்டு நான் பூஜை 1 மணி நேரம் பண்ணிவிட்டு 10 மணி அளவில் என்னுடைய காலை பணிகளை முடித்துவிட்டு பிறகுதான் நான் நாளைக்கு தயாராகிறேன். பிறகு ஒரு சின்ன தோட்டம் ஒன்று அக்கறையில் ஈசிஆரில் தோட்டம் ஒன்று இருக்கிறது. அந்த தோட்டத்துக்கு சம்பந்தமான வேலைகளில் என்ன காய்கறி போடுவது, எனக்கு என்ன நடந்தது, என்ன பூ எனக்கு அங்கிருந்தான் தினசரி பூ என்னுடைய பூஜைக்கு உண்டான பூ அந்த தோட்டத்திலிருந்து தான் வருகிறது. இப்படியாக நான் என்னுடைய ஆக்டிவிட்டி, என்னுடைய செயற்பாடுகள் காலையிலிருந்து சாயந்தரம் வரை ஏதாவது செய்து கொண்டு இருப்பேன். ஆனால் எனக்கு உடல் தளர்ச்சியோ உடல் இதுவோ எந்த விதமான ஒரு வயதாகிவிட்டது என்ற எண்ணம் வருவதற்குண்டான வாய்ப்பை நான் கொடுப்பதில்லை. என்னுடைய தகப்பனாருக்கு டயபெட்டிஸ் இருந்தது, சர்க்கரை வியாதி இருந்தது. அதனுடைய பயனாக எனக்கு டைப் 2 டயபெட்டிஸ் வந்தது. அது என்னுடைய 30வது வயதில் என்னால் உணரப்பட்டது. என்னுடைய தம்பிக்கு ஏதோ டெஸ்ட் எடுக்க போக அப்போது இருந்த அந்த லேபரேட்டரியில் மோகன் டாக்டர் மோகனுடைய அப்பா விஸ்வநாதன், டாக்டர் விஸ்வநாதன், அவர் வந்து நீங்களும் எடுத்துக்கொள்ளுங்களேன் என்று சொன்னபோது நானும் எடுத்துக்கொண்டேன். அப்பொழுதுதான் எனக்கு சர்க்கரை நோய் இருந்தது தெரிந்தது. நான் கொஞ்சம் உதாசீனமாக இருந்து விட்டேன். அதனால் எனக்கு காலில் புண் ஏற்பட்டது. அந்த புண் சர்க்கரை வியாதியினால் வந்தது என்று நான் கொஞ்சம் கூட நினைக்கவில்லை. பிறகு அது வளர ஆரம்பித்து விட்டது. புண் அதிகமாக வளர ஆரம்பித்து விடு. ஒரு டயபெட்டிக் ஸ்பெஷலிஸ்டர் போய் காத்தபோது அவர்கள் வந்து மருந்து கொடுத்து கொண்டே இருந்தார்கள். ஆனாலும் குணமாகவில்லை. பிறகு ஒரு சமயத்தில் அவர்கள் காலை வெட்டி ஆம்பியூட்டேட் பண்ண வேண்டும் என்று சொன்னபோது கொஞ்சம் பயந்து விட்டேன். அப்போது என்னுடைய நண்பர் ஒரு டாக்டர் ஒருவர் வேறு ஒரு புண் வைத்தியரிடம் அமைத்து கொண்டு போனார். புண் வைத்தியர் சொன்னார், காலையெல்லாம் வெட்ட வேண்டாம், அதுக்குண்டான வழிமுறைகள் இருக்கின்றன என்று சொல்லிவிட்டார். அப்போது நான் கேட்டேன், அவரிடத்தில் கேட்டேன், எனக்கு எப்படி இந்த புண் வந்தது என்று. அப்போது அவர் சொன்னார், நீங்கள் சரியான காலணி அணியவில்லை, அதனால் தான் உங்களுக்கு இந்த புண் வந்திருக்கிறது என்று சொன்னார். அப்படின்னு சொன்னேன், 60 வருஷமாக நான் காலணி சம்பந்தப்பட்ட தொழிலே இருந்து கொண்டிருக்கிறேன், எனக்கு தெரியாதா எந்த தொழில் எந்த சில காலணி செய்ய வேண்டும் என்று கேட்டபோது அவர் சொன்னார், நீங்கள் நினைப்பது போல சர்க்கரை வியாதிக்கென்று சர்க்கரை வியாதி வந்தால் புண் வராமல் தடுப்பதற்கென்றே ஒரு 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 ஸ்பெசிஃபிகேஷனோடு டயபெட்டிக் ஃபவுண்டேஷன் ஆஃப் இந்தியா அவர்கள் ஒரு செருப்பை வடிவமைத்திருக்கிறார்கள். ஆனால் அதை யாரும் போட்டுக்கொள்வதில்லை, அது அவ்வளவாக மக்களிடம் சென்று சேரவில்லை என்று சொன்னார்கள். அப்போது நான் பார்த்தேன், இதை ஏன் நாமே பண்ணி சர்க்கரை வியாதி உள்ளவர்களுக்கு இந்த புண் வராமல் காப்பாற்றுவதற்காக பண்ணலாமே என்று நான் டாக்டரிடம் பேசினேன். டாக்டர் எனக்கு அந்த செயல் திட்டத்தை எனக்கு அனுப்பித்தார். அதை வைத்து அதனுடைய சரியான ஸ்பெசிஃபிகேஷன், அந்த கீழே போடக்கூடிய ஃபோம் ரப்பருடைய ஸ்பெசிஃபிகேஷன் எங்களுக்கு கிடைக்கவே இல்லை. கடைசியில் அலைந்து அலைந்து பார்த்ததில் டெல்லியில் ஒரே ஒரு ஆள் பண்ணி கொண்டிருந்தார். அவரிடம் சென்று அதை வாங்கி நாங்கள் போட்டு ஒரு சாம்பிள் பண்ணி டாக்டரிடம் காண்பித்த போது ரொம்ப நன்றாக இருக்கிறது, நான் டெஸ்ட் பண்ணுகிறேன் என்று சொல்லி அவர் அந்த செருப்பை எடுத்துக்கொண்டு போய் அவருடைய லேபரேட்டரியில் கொடுத்து டெஸ்ட் பண்ணார்கள். இது என்னுடைய செருப்பினுடைய மொத்த கனமே 450 கிராம். ஆனால் இது நடப்பதற்கு எளிதாகவும் இருக்கும். நாங்கள் பிறகு அதிலிருந்து நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக யோசனை பண்ணி வெளியில் நடப்பதற்கும் உள்ளே வீட்டுக்குள்ளே நடப்பதற்கும் உண்டான ஒரு விஷயமாக அந்த செருப்பை பண்ணோம். இதுதான் அந்த செருப்பு. இதில் அடியில் வந்து இருக்கக்கூடிய சோல் இருக்கிறது, இது வழுக்கி விழாது, இது வழுக்கி விடாது. இந்த நடுவில் இருக்கக்கூடிய இதுதான் காலை பாதுகாப்பாக வைத்து கொள்ளக்கூடியது. இது நாங்கள் வந்து தோல் போடாமல் நல்ல சுத்தமான ஃபேப்ரிக் போட்டிருக்கிறோம். இந்த ஃபேப்ரிக் வந்து ஏற்றுமதி ஆகக்கூடிய தொழிற்சாலைகளிடம் தான் நாங்கள் வாங்குகிறோம். இங்கே உள்பக்கத்தில் எல்லாம் மிருதுவான லைனிங்கை கொடுத்திருக்கிறோம். காலில் உரசாது, ஈஸியாக ரொம்ப சுலபமாக போடக்கூடிய அளவில் தான் இதை பண்ணியிருக்கிறோம். நான் காண்பித்தது முதியோர்களுக்கு பயன்படும். முதியோர்கள் வழுக்கி விழாமல் காலில் புண்ணு இருந்தால் அவர்கள் காப்பாற்றப்படுவார்கள். இது பெண் பிள்ளைகளுக்காக உண்டான செருப்பு. இது டயபெட்டிக் செருப்பு. அதே மாதிரியும் இந்த கால் விரல் படக்கூடாது என்கிறார்கள். நாங்கள் இது வந்து வேறு ஒருவருக்காக பண்ணது. அதே இந்த மாதிரி லேசான ஒரு பணிகள் பண்ணி கொண்டிருக்கிறோம். என்னுடைய தம்பி ICICI bank சேர்மனாக இருந்தான். 88 89 வயசில் அவன் தடாவில் கிரியா யூனிவர்சிட்டி என்று ஒரு அவர்கள் ஆஃபீஸ் சம்பந்தமாக ஆரம்பித்து நடத்தி கொண்டிருந்தான். அப்பொழுது அவனுக்கு உடல்நலம் கொஞ்சம் சரியில்லாமல் இருந்தது. நிற்க முடியாமல் கொஞ்சம் நடந்து போகையில் தடுமாற்றம் இருந்தது. தடுமாற்றத்தில் அவன் ஒரு நாள் காலையில் எழுந்திருச்சு சட்டையை கழட்டும் போது பின்பக்கமாக சாய்ந்ததில் நிலை தடுமாறி கீழே விழுந்து விட்டான். கீழே விழுந்தபோது மண்டையில் அடிபட்டு சுயநினைவு இழந்து அப்படியே அவன் இறந்து போய்விட்டான் 2 வருஷத்துக்கு முன்னால். அது என் மனத்தை உறுத்தி கொண்டே இருந்தது. இந்த மாதிரி எத்தனை பெரியவர்கள், எத்தனை வயதானவர்கள் கீழே விழுவதற்கு கீழே விழுந்து இழப்பை உடுத்தி கொண்டு எலும்பு முறிவு ஏற்பட்டு ஏகப்பட்ட செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலை. அதோடு மன உளைச்சல், மன உறுத்தல்கள், பணம் சம்பந்தப்பட்டமாக ஏகப்பட்ட செலவுகள், ஆஸ்பத்திரி, இதையெல்லாம் நீக்க வேண்டுமாயின் ஏதாவது நம்மால் ஒன்று செய்ய வேண்டும் என்ற ஆலோசனை பண்ணிக்கொண்டே இருந்ததில் ஒரு எண்ணம் தோன்றியது. நாங்கள் இந்த செருப்புக்கு போடுகிறோமே அதே அந்த ஃபோம், அந்த மெத்தையை ஏன் தரைவிரிப்பாக பயன்படுத்தக்கூடாது என்று எனக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய மருத்துவர் இதை ரொம்ப ஆமோதித்தார். அவருக்கு 92 வயசில் ஒரு அப்பாவும் 90, 89 வயசில் ஒரு அம்மாவும் இருந்தார்கள். அவர்களுக்கு முதலில் ட்ரை பண்ணி பார்க்கலாம் என்று அவர்கள் வீட்டிலே நாங்கள் அதை போட்டோம். போட்ட பிற்பாடு அவர்களுடைய பெற்றோர்கள் விழுந்தாலும் எந்த விதமான சேதமும் ஏற்படுத்தவில்லை. அதை பார்த்து நானும் என்னுடைய அறைக்கு என்னுடைய நான் பயன்படுத்தக்கூடிய ஒரு அறையில் அதை பண்ணியிருக்கிறேன். அதை இந்த படத்தில் நீங்கள் காணலாம். மிக மிக பயனுள்ளது. 2000 ரூபாய், 1500 ரூபாய், 2000 ரூபாய் கொடுத்து சலவை கல்களை போடுகிறோம். அதெல்லாம் வயதானவர்களுக்கு உதவாது. சுலபமாக சுத்தம் செய்ய முடியும் என்கிற ஒரு காரணத்தை தவிர அவ்வளவு பெரிய தொகை கொடுத்து தரை போடுவதில் ஏதாவது பொருள் இருக்கிறதா? அதுக்கு நாங்கள் கொடுப்பது, நாங்கள் எந்த விதமான லாப நோக்கம் இல்லாமல் முதியோர்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் என்கிற ஒரே காரணத்தினால் எங்களுடைய அடக்க விலைக்கே நாங்கள் கொடுக்கிறோம். இப்பொழுது நாங்கள் அதை என்ன செய்கிறோம் என்றால், ஒரு டைல் மாதிரி வடிவமைக்கிறோம். ஒன்றோடு ஒன்று லாக் பண்ணிக்கிற மாதிரி ஒரு சிஸ்டம் ஒன்று கிரியேட் பண்ணி கொண்டிருக்கிறோம். அது விரைவில் வெளிவந்துவிடும். வெளிவந்தவுடன் Poongaatru நேயர்களுக்கு அதை பற்றி நாங்கள் கட்டாயம் அதை நாங்கள் சொல்கிறோம். வாங்கி பயன்பெறுங்கள், பெரிய பாதுகாப்பு. வாழ்க்கை என்று வந்துவிட்டால் ஆயிரம் இருக்கும் என்று கண்ணதாசனை பாடுகிறார். ஆயிரம் இருக்கும். இந்த ஆயிரத்தை எப்படி சமாளிப்பது? எல்லாம் இறைவன் செயல் என்று கொள்ளலாம். நம்முடைய செயல் ஒன்றுமில்லை, என் செயலாவது ஒன்றுமில்லை என்று அமைதியாக இருக்கலாம். இல்லாவிட்டால் தொந்தரவுகளில் மாட்டிக்கொள்ளாமல் அமைதியாக வாழ்வதற்கு ஏற்ற எளிய வாழ்க்கையை வாழ்ந்து விடலாம். எனக்கு வாழ்க்கையில் எத்தனையோ சந்தர்ப்பங்கள் ஒரு தொழில் நிமித்தமாகவும் குடும்ப வாழ்க்கையிலும் எவ்வளோ சிக்கல்கள் வந்துதான் இருக்கின்றன. வந்தாலும் எல்லாவற்றையும் சமாளிக்கக்கூடிய, எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஒரு சக்தி எனக்கு இறைவன் அளித்தான். என்னுடைய பிராணாயாம பயிற்சி, என்னுடைய உடற்பயிற்சிகள் என்னை ஓரளவுக்கு இதையெல்லாம் எதிர்கொள்ள சாத்தியப்படுத்தியது. முதுமையில் ஆரோக்கியமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். மற்றவர்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லாமல் நாம் முதியவர்களாகிய நாம் நம்முடைய வேலைகளை நாமே பார்த்து கொண்டு கூடிய வரையில் இருப்பது அவசியம். அதற்கு சரியான உணவு பழக்க முறை, நேரத்தோடு எழுந்திருந்து பிராணாயாம பயிற்சி, யோக பயிற்சிகள், எளிமையான உடல் பயிற்சிகள் இவற்றை செய்து வந்தாலே நடமாடக்கூடிய ஒரு சக்தி நமக்கு இறைவன் அருளால் ஏற்படும் என்றுதான் நான் கருதுகிறேன். இளமையிலிருந்தே எங்கள் தகப்பனார் எனக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு விஷயம் என்னவென்றால், பணத்தை பாதுகாக்க வேண்டும், பணத்தை மதிக்க வேண்டும். நீ பணத்தை மதிக்கவில்லையானால் பணம் உன்னிடம் நிற்காது, பணம் இல்லாமல் உலகில் வாழவே முடியாது என்றெல்லாம் எங்களுக்கு உபதேசிப்பார். அவர் ரொம்ப எளிமையானவர், ரொம்ப சிக்கனமாக வாழ்வார். வாழ்க்கையில் எந்த விதமான ஆடம்பரமும் இருக்காது. நானெல்லாம் சினிமாவுக்கெல்லாம் போகும் பழக்கமே எங்களுக்கு கிடையாது. கேளிக்கை என்பதற்கே வழி கிடையாது. நாங்கள் செய்வதில்லை. எங்களால் முடியுமா முடியாதா என்பதற்கு தேவையில்லை. ஆனால் நாங்கள் அதை ஒரு பொருட்டாக கருதுவதில்லை. அந்த நேரத்தை நாங்கள் பயனுள்ளதாக கழிக்கலாமே என்பதுதான் எங்களுடைய படிப்போம். நிறைய புஸ்தகங்கள் படிப்போம். அதனால் எங்களுடைய அறிவுத்திறன் விசாலமானது. எங்களால் எல்லாம் செய்ய முடிந்தது. எங்கள் குடும்பமே அப்படித்தான் இருக்கிறது. யாருமே நாங்கள் 7 பேரும் பெரிதாக எதுவும் கேளிக்கைகளுக்கு போக மாட்டோம். என் சகோதரி இப்போது கோயம்புத்தூரில் அந்த இது வானப்பிரஸ்தான் என்ற இடத்தில் அவள் தனியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். அவளும் அப்படித்தான். இன்னும் அவளுக்கும் 80 வயசுக்கு 84 வயசு ஆகிறது. அவளும் எந்த விதமான சிரமமும் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். உடல் தளர்ச்சி, வயதானால் உடல் தளர்ச்சி வரத்தான் செய்யும். அது இயற்கை. அதை நாம் அதை விவாதிக்க முடியாது. வயதான காலத்தில் குடும்பத்தினுடைய ஆதரவு மிக்க மிக்க அவசியம். அது வயதான காலத்தில் திடீரென்று உங்களுக்கு கிடைக்காது. நாங்கள் சிறு வயதிலிருந்தே அந்த குடும்ப அங்கத்தினருடன் நம்ம ஒட்டி பழகினால், உறவோடு பழகினால், ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு பழகினால் வயதான காலத்தில் அவர்கள் நமக்கு துணையாக இருப்பார்கள். வயதாகிவிட்டது, என்னை யாரும் கவனிப்பதில்லை என்று இப்போது வருத்தப்படுவதில் அர்த்தமே கிடையாது. இளமையிலிருந்தே அந்த பழக்கத்தை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இப்போ என்னுடைய தம்பிகள், என்னுடைய மகளெல்லாம் என்னோடு தினசரி பேசுகிறார்கள், எனக்கு ஆதரவாக இருக்கிறார்கள் என்றால் நான் என்னால் கைப்பற்றப்பட்ட ஃபாலோ பண்ணப்பட்ட ஒரு வாழ்முறைகள் எனக்கு ஆதரவாக இருக்கின்றன. நான் வாழ்க்கையில் கற்றுக்கொண்ட முக்கியமான பாடம் எளிமை. எண்ணத்தில், சொல்லில், செயலில் எல்லாவற்றிலையும் நேர்மை, உண்மை, சத்தியம் இவற்றை கடைபிடித்தால் நம்மால் பிறருக்கு தொந்தரவும் பிறரால் நமக்கு தொந்தரவும் என்றுமே ஏற்படாது. Poongaatru இது நாளைய நல்வாழ்வுக்கான.
தொடர்ந்து எங்களோட வீடியோக்களை பார்க்கறதுக்கு Poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஃபாலோ பண்ணிடுங்க.